ஒரு சமயம் ஷீரடியில் டாக்டர் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு காலில் சிலந்தி வந்து நல்லா வீங்கிடுச்சு. சிலந்திங்கிறது ஒரு வகையான நோய். அதனால் காலில் நீர் வடிஞ்சுது. அந்த டாக்டர் பிள்ளைங்கிறவர் வந்து பாபாவோட நண்பர். பல விஷயங்களை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கப்ப தான் டாக்டர் பிள்ளைக்கு இந்த மாதிரி சிலந்தி நோய் ஒரு முறை வந்திருந்தது. அப்போ வந்து அவர் பக்கத்தில் இருந்தால் காகா சாஹிப் தீஷித் அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த வலி என்னால் தாங்க முடியல, பொறுக்க முடியல, பாபா வந்து ஊழ்வினைன்னு சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு உதவி செய்ய சொல்லுங்கள் பாபாவை, பத்து ஜென்மாக்கள் எடுத்து தான் நான் இதை அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு அதுக்கு அருள் பண்ண சொல்லுங்கள், அப்படி பண்ண முடியலன்னா நான் சாவறதுக்காவது எனக்கு ஏதாவது ஒரு வழிவகை பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், அதுக்கு அருள் செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தீஷித் கிட்ட பிள்ளை ரொம்ப வருத்தப்பட்டு கவலையோடு சொல்லிட்டு இருக்காரு, வலி தாங்க முடியாமல். இந்த விஷயத்த தீஷித் போய் பாபா கிட்ட சொன்னதும், பாபா என் பக்தனாக இருந்து கொண்டு அவன் சாகணும்னு நினைக்கலாமா, அவனை எப்படியாவது இங்கே அழைச்சிட்டு வாங்க, யார் முதுகுலையாவது தூக்கி அவனை மசூதி கொண்டு வாங்க அப்படின்னு தீஷித் கிட்ட பாபா சொல்லி அனுப்புனாரு. பிள்ளையும் அது மாதிரி ஒருத்தர் முதுகுல தூக்கி கொண்டு வந்து ம மசூதியில் விட்டாங்க. அப்போ பாபா பார்க்குறப்ப பிள்ளையோட காலில் பேண்டேஜ் போட்டு சுற்றி இருக்குது. யார் இந்த பேண்டேஜ் போட்டது அப்படின்னு கேட்குறாரு பாபா. ஷாமா சொல்கிறாரு, நானாக தான் இதை போட்டிருக்கா போட்டார், ரொம்ப ரத்தம்லாம் வெளில வருது அப்படிங்கிறதால போட்டிருக்காரு அப்படின்னு ஷாமா சொல்கிறாரு. இப்படிலாம் ப பேண்டேஜ் போட்டு இதை மூடி வைக்கக்கூடாது, புண் வந்து ரொம்ப புறையோடி சீலும் சீல் அதிகமாகி பிள்ளை வந்து சீக்கிரமே செத்து போயிடுவான், அதனால் இது மாதிரி பண்ணக்கூடாது, நானா ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி நானாவை திட்டிக்கிட்டே அந்த பேண்டேஜை கழட்டி விடுறாரு. கழட்டி விட்டுட்டு கர்மா அனுபவியாமல் தீராது, அதனால் கொஞ்சம் இதை பொறுத்துக்க, அனுபவித்து இதை கழிச்சிடலாம், பத்தே நாளில் இது குணமாயிடும், அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தன் கிட்ட இருக்க ஒரு திண்டை கொடுத்து சாஞ்சி உட்கார சொல்கிறாரு. அவர் உட்காந்துருக்க இடத்துல பக்கத்தில் உட்கார சொல்கிறாரு. பிள்ளையும் தா சாஞ்சி உட்காந்து காலை நீட்டி வச்சுக்கிறாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, இப்போ ஒரு காக்கா வந்து உன் காலை குத்தும், அதுக்கப்புறம் நீ படிப்படியாக குணமாக ஆரம்பிச்சிடுவ, பத்து நாள்லேயே குணமாயிடுவ அப்படின்னு சொல்கிறாரு. பா பாபா அப்புறம் தீஷித்து, ஷாமா, நானா, பிள்ளை எல்லாருமே காக்கா வர்றதுக்காக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அப்போ மசூதியோட விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக அப்துல் அப்படிங்கிற ஒரு பணியாள் வரான். அந்த ப அந்த அப்துல்ங்கிறவர் வந்து டெய்லி மசூதியோட விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தி விளக்கு போட்டு திரி திரி போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு போகிறவர். இன்றைக்கும் வழக்கமாக தன்னோட பணிகளை செய்கிறதுக்காக வராரு. வந்தவர் கால் நீட்டி பிள்ளை உட்காந்துருக்காரு இல்லையா, அதை கவனிக்காமல் அவரோட காலில் இடறி விழுந்துடுறாரு. அவரோட காலை நல்லா மிதிச்சிடுறாரு. சடனாக வலி ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கப்ப சடனாக ஒருத்தர் தன் காலை மிதித்ததும் வலி தாங்க முடியாமல் பிள்ளை ஓ ஓவராக கத்துறாரு. கத் அதாவது சத்தம் போட்டு அழறாரு. வலி தாங்க முடியாமல் பாபா பஜன் பாடுறாரு. அவருக்கு தெரிஞ்ச சாமி பாட்டியெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி அந்த வலியை குறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் அந்த வீங்கின இடத்துல அப்துல் மிதிச்சதால் அந்த இடத்துலேருந்து சீலும் உதிரமும் வெளியேற ஆரம்பிக்குது. கால்லேருந்து சீலும் உதிரமும் வெளியேற ஆரம்பிக்குது. அதோட சேர்ந்து ஏழு சிலந்தி பூச்சிகளும் வெளியேறிடுது. ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற எலி வெளியேற வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. பிள்ளையும் அழுத களைப்புலையும் வலி தாங்க முடியாத களைப்புலையும் மெல்ல மெல்ல தூங்க ஆரம்பிக்கிறாரு. கூட இருக்கவங்கெல்லாம் அந்த வழிஞ்ச சீலு ரத்தத்தை இதெல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அவர் தூங்குறதுக்கு வசதி பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ ஷாமா கேட்குறாரு, எப்போ காக்கா வரும், எப்போ காக்கா கொத்தும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பார்க்கலையா காக்காவை, அதோ அப்துல் தான் காக்கா வந்து அவன் தான் கொத்திட்டு போயிட்டானே அப்படின்னு பாபா சொல்கிறாரு. பாபா சொன்னபடி பத்தே நாளில் குணமடைஞ்சார் பிள்ளை. இன்னும் ஒரு நிகழ்ச்சியையும் இதே வீடியோவில் சேர்த்து பார்த்துடலாம். பாபா ஷீரடிக்கு வந்த மறு வருஷம் நல்ல கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது ஷீரடியில். மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. அந்த சமயத்தில் பாபா எல்லா வீட்டுக்கும் யாசகத்துக்கு போக மாட்டார். குறிப்பிட்ட சில பேர் வீட்டுக்கு மட்டும்தான் போவார். வசதியான வீடு, வசதியாக இருக்கவங்க வீட்டுக்கு மட்டும்தான் போவார். நந்தாராம் அப்படிங்கிறவரும் தாத்தா தா தாத்தியா பாபா கோடே அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் ஷீரடியில் அந்த சமயத்தில் கொஞ்சம் வசதியோடு இருந்தவங்க. அதே நேரம் யாசகம் கொடுக்குறவங்களும் கூட பாபாவுக்கு. அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு மட்டும்தான் பாபா போய் யாசகம் பா கேட்பாங்க. கேட்கும்போது அவங்களும் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போதும் பாதி ரொட்டிக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். எப்போவுமே பாபா யாசகம் போகிறப்ப, அதுக்கு முன்னாடிலாம் யாசகம் போகிறப்ப பல வீடுகளுக்கு போகிறப்ப பல வீடுகள்லையும் பல வகையான உணவுகள் கொடுப்பாங்க. அதெல்லாம் பாபா தனித்தனியாக வாங்கிக்காமல் தன்கிட்ட இருக்க ஒரே தகர துண்டு தகர தட்டில் வாங்கிட்டு வருவார். எல்லாத்தையும் ஒன்றா தான் வாங்கிட்டு வருவார். ஒன்றா கலந்து சாப்பிடுவார். அவரோட நாக்கு என்றைக்குமே சுவைக்கு அடிமையானது கிடையாது, சுவைக்கு அப்பாற்பட்டது. பசிக்காக ஒரு நாலஞ்சு கவளங்கள் சாப்பிடுவார். மீதியாக காக்கா பூனை இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிடுவார். அந்த மாதிரி தான் உணவை அவர் எப்போவுமே கலந்து சாப்பிடுவார். இதை பார்க்குற தாத்தியா எப்போவுமே பாபாவை கேலி பண்ணி சிரிப்பான். ஆனால் இதுக்காகலாம் பாபா கோச்சிக்கிட்டதும் கிடையாது, அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் புகார் சொன்னதும் கிடையாது, அதுக்காக அவங்க வீட்டுக்கு யாசகம் கேட்க போகாமல் இருந்ததும் கிடையாது. சில நேரங்களில் பாபாவுக்கு யாசகமாக சில தின்பண்டங்கள்லாம் அபூர்வமான பலகாரங்கள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் பத்திரமா வச்சுருந்து தாத்தியா வெளில விளையாட போயிருப்பான். அவன் வீடு திரும்புகிற வரைக்கும் வெயிட் பண்ணி வீட்டு வாசல்லே வெயிட் பண்ணி தாத்தியாவுக்காக கொடுக்கறதுக்கு மறக்கவும் மாட்டார். தாத்தியாவோட அம்மா பேர் பாயாஜபாயி. அவங்க தான் பாபாவுக்கு பெரும்பாலும் உணவு கொடுப்பாங்க. யாசகமாக வாங்குறதுக்கு பாபா வீட்டுக்கு வந்தால் அவங்கள்ட்ட பாபாவுக்கு அங்கேயே வீ தான் வீட்டில் வச்சே சாப்பாடை கொடுத்துருவாங்க. சில நேரம் பாபா அப்படி யாசகம் வாங்க வரமாட்டார். அப்படி இருக்கிறப்ப பாபா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணாரோ அப்படின்னு அவங்க யோசித்து பாபாவுக்காக சாப்பாடை எடுத்துக்கிட்டு அவங்க போவாங்க. பாபா இருக்க இடத்த தேடி போவாங்க. மத்தியானம் வரைக்கும் பார்த்துட்டு பாபா வரலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கிளம்புறதால நல்ல வெயில் சுடும். அந்த காலத்துலலாம் காலில் செருப்பு போடுற பழக்கம் இல்லாததால் மதிய வெயில் அவங்க காலை நல்லா பதம் பார்க்கும். சில நேரங்களில் பாபா காடுகளுக்கு நடுவில் போய் தியானத்தில் உட்காந்துருவார். அதனால் யாசகத்துக்கு அவரால் வ வர முடியாது. தன்னை மறந்து அவர் தியானத்தில் இரு இருப்பார்.
அந்த மாதிரி நேரங்களில் பாபாவை தேடிக்கிட்டு பாயாஜபாயி அம்மா காடுகளுக்குள்ளேயே போய் தேட போ தேடி போவாங்க. அந்த நேரத்தில் காடுகளில் கல் முள் கிடக்கும். அதுவும் அவங்க காலை கிழிக்கும், பதம் பார்க்கும். ஆனால் அதை பற்றியும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. தேடி அலைஞ்சி திரிஞ்சு பாபாவை கண்டுபிடிச்சி அவருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் தான் திரும்பி வருவாங்க. சில நேரம் தியானம் கலைஞ்சி தானாகவே பாபா சாப்பிட்ருவார். பல நேரங்களில் தியானம் கலையாமல் இருக்கும்போது அவங்களே சாப்பாடை போட்டு பாபாவுக்கு ஊட்டி விட்டு நல்லா வாயெல்லாம் தொடச்சி விட்டு திரும்பி அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த சேவையை அவங்க பல காலம் தொடர்ந்து செஞ்சாங்க. தனக்காக அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக பாபா அதுக்கப்புறம் காடுகளுக்கு தியானத்துக்கு போகிறத நிறுத்திட்டு மசூதியிலே ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பாபா மேலே ஷீரடி மக்கள் எவ்வளவு அன்பாக இருந்தாங்களோ அதை விட பல மடங்கு அன்பை பாபா அவங்களுக்கு திருப்பி செலுத்தினாரு. ஷீரடியில் இருக்க ஆண்கள் எல்லாம் பாபா மாமானோ அப்பானோ அப்படின்னு தான் கூப்பிடுவார். பெண்களை எல்லாரையுமே அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதே அளவு அம்மாக்கிட்ட எவ்வளவு அன்பாக இருக்கணுமோ அதே அளவு அன்பாக பாபாவும் இருந்தார். அவங்களும் பாபாவுக்கு அம்மாவாக தான் நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு பாயாஜபாயி அம்மாவே ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாமல் தாத்தியா கிட்ட எவ்வளவு அன்பு பாராட்டினார் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்து கவனி பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த கதைகளை பொறுமையோட கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு பதிவில் சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.